Iswarya Menon ஒரு கேரள குடும்பத்தைச் சேர்ந்தவர். தன்னுடைய மேல்நிலை கல்வியை ஈரோட்டில் பயின்றவர். சென்னை SRM கல்லூரியில் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்த பின்னர் சினிமா மீது உள்ள ஆர்வத்தினால் திரைத்துறையில் அறிமுகமானார். இவர் காதலில் சொதப்புவது எப்படி படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடித்துள்ளார். தமிழில் ஆப்பிள் பெண்ணே என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாகவும் அறிமுகமானார் iswarya menon அவர்கள். இவர் 2012ஆம் ஆண்டு வெளியான தமிழ் படம் 2இல் நடிகர் சிவாவுடன் நடித்திருந்தார். இந்த படம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. இந்த படமும் மாபெரும் வெற்றி படமாகவே அமைந்தது. அதன் பிறகு ஹிப்ஹாப் ஆதி நடிப்பில் வெளியான நான் சிரித்தால் படத்தில் கதாநாயகியாக நடித்து இன்னமும் பிரபலமானார் நடிகை iswarya menon. இந்த படத்தின் மூலம் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். அதன் பிறகு தசவாலா என்ற கன்னட படத்தில் நடித்து கன்னட திரையுலகிலும் அறிமுகமானார் ஐஸ்வர்யா. அதன் பிறகு தொடர்ந்து இன்ஸ்டாகிராமில் வாய்ப்புகளுக்காக புகைப்படங்களை பகிர்ந்து வரும் iswarya menon தற்போது இளசுகளை சீண்டி பார்க்கும் விதமாக தன்னுடைய முன்னழகுகள் எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோஸ்களை அப்லோட் செய்து வந்தார். அது மட்டுமில்லாமல் தற்போது நீச்சல் குளத்தில் உள்ளாடை மட்டும் அணிந்து கொண்டு தன்னுடைய பாத் டப்பில் சாப்பிட்டவாறே ஒரு ஃபோட்டோஸ் கொடுத்து இளசுகளை கதற விட்டுள்ளார் iswarya menon. இதை பார்த்த இளசுகள், அட இம்மா பெருசாக இருக்குது, இதை யாரெல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறாங்களோ அப்படின்னு டபுள் மீனிங்கில் ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஐஸ்வர்யா மேனனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.